நமஸ்காரம். இன்று வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். ஆழ்வார்களில் சுவாமி நம்மாழ்வாருடைய திருநட்சத்திரம் திருவவதார நன்னாள். திருநெல்வேலி தாண்டி ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர், அங்குதான் நம்மாழ்வாருடைய அவதாரம். உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு, தென் குருகைக்குண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமூர். இது சுவாமி மணவாள மாமுனிகளுடைய பாசுரம். வைகாசி விசாகத்துக்கு நிகரான நாளுண்டான்னு கொண்டாடுகிறார். இந்த நாள் நமக்கு ஒரு முக்கியமான நாள். இதே நம்மாழ்வார் திருநட்சத்திரம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் EnPani தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்துதான் இதை விடாமல் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். 10 ஆண்டுகள் முடிந்தன. நீங்களும் விடாமல் கேட்டு வருகிறீர்கள். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் நோற்ற நோன்பிலேன் நுண் அறிவிலேன் ஆகிலுமினி உன்ன விட்டொன்னும் ஆற்றகிற்கின் நிலேன்னு பாடுகிறார். என்னிடத்தில் எந்த நன்மையும் இல்லை, வரவாறு ஒன் இல்லையால் வாழ்வினிதால். எந்த புண்ணியத்தையும் நாம் சேர்க்கவில்லை, ஒரு நல்ல விஷயத்தை செய்யவில்லை, நல்ல கர்மங்களோ ஞானமோ பக்தியோ அதெல்லாம் என்னிடத்தில் இல்லை, ஆனாலும் உன்னை அடைந்தாக வேண்டும் என்று புலம்புகிறார். இந்த இடத்தில் நமக்கு ஒரு ஐயம் வரும். ஆழ்வாரிடத்தில் அதெல்லாம் இல்லை, அவருக்கு இல்லாமல் யாருக்கு இருக்க போகிறது? நிச்சயம் இருக்கிறது. ஞானமோ பக்தியோ வைராக்கியமோ நிறைந்தவர் அவர். ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிக் கொள்ளுகிறாரே, அப்ப உண்மையை மாற்றி சொல்லுவதாகத்தானே அர்த்தம். அவரிடத்தில் எல்லாம் உள்ளது, ஆனா இல்லை இல்லைன்னு சொல்லிக் கொள்ளுகிறார். தனக்கு என்ன உண்டோ அந்த பெருமையை அதிகப்படுத்தி சொல்ல வேண்டாம், உள்ளதை உள்ளபடி சொல்லலாமே. அப்படி சொல்லாமல் உள்ளதை குறைத்து சொல்லும் போது அது மாற்றி சொன்னதாகத்தானே ஆகும்.
உண்மையை திரித்தி சொன்னதாகத்தானே ஆகும். ஆமாம்னு தான் சொல்ல தோணுகிறது. அவருக்கோ பெருமைகள் உள்ளன, ஆனால் குறைத்து சொல்லுகிறார். அது உண்மைக்கு புறம்பு தானே. இப்படித்தான் அநேகமா எல்லா மகாத்மாக்கள், சான்றோர்கள் எல்லாரும் பேசியிருக்கிறார்கள். எனக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு நன்மையும் கிடையாது, எல்லா தீமைகளும் இருக்கின்றன. இப்படித்தானே எல்லா பெரியவர்களும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மையை திரித்து சொன்னது தானே. இதை ஏன் 2-3 முறை சொல்லுகிறேன்னால், இதுக்கு நேர் எதிர்த்து பாருங்கள். எனக்கு ஏதோ ஒரு துளி நன்மை இருக்கிறது, கொஞ்சம் ஞானம் இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோமே. அதை எக்ஸாகரேட் பண்ணால், அதை அதிகப்படுத்தி சொன்னால் உடனே நாம் கோவித்துக் கொள்வோம். என்ன தற்பெருமை பேசிக் கொள்ளுகிறாயா, அதெல்லாம் ஏது உன்னிடத்தில், இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நம்மை நாமே புகழ்ந்து கொள்ளக்கூடாது, ஆத்ம பிரசம்சை கூடாது, எல்லாம் கிடுகிடுன்னு பிடித்துக் கொள்வோம். அப்போது அவர் சொன்னார், அது எப்படி என்னிடத்தில் இருப்பதை காட்டிலும் கூட சொன்னால், எனக்கு அதிகம் படித்திருக்கிறேன்னு சொன்னால் பிடி பிடின்னு பிடிக்கிறீர்களே, ஏன்? அம்மா அது உண்மை இல்லையே, அது எப்படி நீ உண்மையை திரித்து சொல்லலாம் என்று கேட்டேன். சொல்லுவேன், இத்தனை பெரியவர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் மட்டும் தங்களிடத்தில் இருப்பதை காட்டிலும் குறைத்து சொன்னார்களே, அதுவும் உண்மையை திரித்தது தானே. குறைத்து சொன்னாலும் திரித்ததுதான், கூட்டி சொன்னாலும் திரித்து சொல்வதுதான். எப்படி சொன்னால் என்ன, ரெண்டுமே தப்புன்னு சொல்லுங்கள் என்று கூறினார். அங்குதான் இடைஞ்சல். அது ரெண்டும் தவறாகாது. கூட்டி சொன்னால் தான் தவறு, குறைத்து சொன்னால் தவறே இல்லை. நைச்சானுசந்தானம்னு சொல்லுவார்கள். நீசனேன் நிறை ஒன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதிக்கே. நான் யாரு? ஒண்ணுமில்லாத நீசன். ஈசனே, நீ என்னோ என்னை இந்த சம்சாரத்திலிருந்து தூக்கிவிட வேண்டும், அடியேன் நீச்சன் என்றுதான் எல்லாருமே பாடியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பாடினவர்களெல்லாம் மகாத்மாக்கள், யாரும் லேசிப்பட்டவர்கள் இல்லை. அவ்வளவு ஞானமும் பக்தியும் வைராக்கியமும் கொண்டவர்கள். ஆனால் அப்படி சொல்லிக் கொள்ளுகிறார்கள் என்னால் பெருமானோட அருளுக்கு நாம் இலக்காகிறோம். அந்த அருளுக்கு இலக்காகும் போது நம்மிடத்தில் கொஞ்ச நஞ்சம் ஏதாவது இருந்தாலும் அது கிட்டத்தட்ட இல்லாததற்கு சமம்.
அவருடைய அருளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னிடத்தில் இருப்பது என்ன? உரைபோட காணாது, ஒன்னுத்துக்கும் பயனில்லை. ஒரு கல்யாணம் 10 லட்சம் ரூபாய் செலவில் நடந்தது. ஒருத்தர் அதற்கு 100 ரூபாய் ஓதிக்கிட்டார். நான் கொடுத்த 100 ரூபாயால் கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னால் உண்மையா? சரி, இவர் கொடுத்த 100 உண்டு, அதுக்குன்னு இதாலா நடந்தது? சாண செலவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ஒன்றுமே இல்லையே. அதை போலத்தான் நம்முடைய ஞானமும் பக்தியும் உரை போட கோணுமா? அவருடைய அருளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னிடத்தில் என்ன நன்மை இருக்கிறதுன்னு எனக்கு பகவான் நல்லது செய்கிறார். இந்த நன்றி உணர்வில் தான் தங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லுகிறார்கள். அது ஒரு நாள் உண்மையை திரித்து சொன்னதாகாது, அது உண்மையே. அதே நமக்கு இருப்பதை காட்டிலும் அதிகமாக பேசுகிறோமே, எக்ஸாகரேட் பண்ணி, அது தவறு. அதுதான் உண்மைக்கு புறம்பாக பேசுவது. கொஞ்சம் இருந்தாலும் இல்லை என்று சொல்லிக் கொள்வதுதான் உண்மை. எத்தனை இருந்தாலும் இல்லை என்று சொல்ல வேண்டும். அதற்கென்று இல்லாத போது அதிகப்படுத்தி சொல்லலாமா? இந்த உண்மையை நம்மாழ்வாரிடத்திலிருந்து அவருடைய அவதார நன்னாளான இன்றைய தினம் புரிந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.